வணக்கம், welcome to S R M realtors and வெஞ்சர்ஸுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது ஒரு விவசாய நிலம் சேலுக்கு வந்துருக்குங்க. இலவச மின்சாரம், கிணறு எல்லா வசதியோடு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழிகள் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில். இப்போ இந்த ரோடு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை போகிற ரோடுங்க. திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் டு உடுமலை போகிற ரோட்டில் குடிமங்கலத்துலேருந்து லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா அஞ்சாவது கிலோமீட்டரில் தாசர்பட்டி அந்த ஊரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும். அப்போ அந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி போகிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு அன்னன்னைக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மேப்பும் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே அட்டாச் பண்ணியிருக்கேங்க. ப்ராப்பர்ட்டி வந்து விசிட் பண்ண வர மாதிரி இருந்தீங்கன்னா வரக்கு ஒரு நேரம் கொண்டு கால் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி எல்லா விவரங்களும் பார்க்கலாம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியில் தான் பார்த்துட்ருக்கோம். பல்லடத்துலேருந்துங்க உடுமலை ரோட்டில் வரணும். வந்தீங்கன்னா குடிமங்கலங்க. பல்லடத்துலேருந்து உடுமலை ரோட்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ் வந்தீங்கன்னா குடிமங்கலம் ஜங்ஷன் வரும். அங்கேருந்து லெஃப்ட் சைடில் வரணும். இதுதான் குடிமங்கலம் ஜங்ஷனுங்க. இந்த ஃபோர் கார்னர் பொள்ளாச்சி டு தாராபுரம் போகிற ஹைவே ஃபோர் கார்னருங்க இது. இது வந்து லெஃப்ட் சைடில் நீங்கள் கிழக்கு பக்கமாக திரும்பணும். தாராபுரம் போகிற வழியில் வரணுங்க. குடிமங்கலத்துலேருந்து லெஃப்டில் கட் பண்ணி வந்தீங்கன்னா அஞ்சாவது கிலோமீட்டரில் தாசர்பட்டிங்கிற ஊர் வரும். அந்த ஊர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் மாதிரி ஈஸ்ட் சைடில் வந்து ரைட்டில் கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ஹைவேஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். மொத்தம் வந்து லேண்ட் ஏரியா வந்து மூணு ஏக்கருங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து இருபத்தி எட்டு லட்ச ரூபா சொன்னாங்க. ஸ்லைட்லி வந்து நெகோசியபிள் ஆகும். எம்டி லேண்டுங்க. இலவச மின்சாரம் இருக்குது, கிணறு இருக்குது, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிரையம் வந்து தாராபுரத்தில் பண்ண வேண்டியது வரும். லொக்கேஷன் மேப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். லொக்கேஷன் மேப் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். மூணு ஏக்கருங்க. இருபது அடி தடம் இருக்கும். லாரி எல்லாமே போயிட்டு வர அளவுக்கு தட வசதிகள் வந்து இருக்குதுங்க. ஊரை ஒட்டியே இருக்கும். ஊரடி காடுங்க.
ஒரு தோப்பு அமைப்பிற்கு சூப்பரான ஒரு லேண்டு. வாங்கி நீங்கள் கிணத்துல தண்ணி இருக்குது, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேணால் போரும் போட்டுக்கலாம். கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸுங்க. மூணு பங்குல ஒரு பங்கு வரும் கிணறு. ஈபி அதே மாதிரி தான், மூணில் ஒரு பாகம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் போர்வெல் போட்டாலும் போட்டுக்கலாம். போட்டு ஒரு தோப்பு அமைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு லேண்டுங்க. செம்மண்ணும் ஓடமண்ணும் கலந்த மாதிரி மண் வரும். உள்ள டவர் லைன், ஹெச்டி லைன் அந்த மாதிரி எதுவுமே கிராசிங்லாம் கிடையாது. கிளியராக இருக்கும், வாஸ்துப்படி இருக்குங்க பூமி. இந்த ஏரியாவில் அக்ரிகல்ச்சர் லேண்ட் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது வந்து உடனடியாக கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ் வந்தால் கொடுத்துடலாம்னு சொல்லி தேர்ட்டி சொல்லியிருக்காங்க, டுவெண்ட்டி எயிட் ஃபைனல்னாங்க. அது வந்து பெரிய அளவு நெகோசியபிள் ஆகாது, ஸ்லைட்டாக நெகோசியபிளாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்போ தாசர்பட்டி ஃபோர் கார்னர் ஜங்ஷன் தாண்டி ஒரு கிலோமீட்டர் வந்தோடனே ரைட் சைடில் கட் பண்ணணுங்க. இங்கேருந்து தாராபுரத்துக்கு வந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். குடிமங்கலத்துக்கு வந்து ஒரு ஆறரை கிலோமீட்டர் வருங்க. ஒரு நல்ல ஜங்ஷனான ஒரு ஏரியா தாங்க, மெயினான ஏரியா தான் இது. இந்த ஏரியாவில் முப்பத்தஞ்சு கம்மி நீங்கள் விசாரிச்சு பாருங்க, விவசாய நிலமே கிடையாதுங்க இந்த ஏரியாவுக்குள்ளார. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. டுவெண்ட்டி எயிட் லேக்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ப்ரைஸ் தாங்க. மூணு ஏக்கருங்க ஒட்டுக்காக தருவாங்க. ஒரு ஏக்கர் மட்டும் பிரித்து கிடைக்காது. ஒரு ஏக்கர் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேணும்னா குண்டடம் அந்த ஏரியாவில் பல்லடம் டு தாராபுரம் ரோட்டில் குண்டடம், எரகாம்பட்டி அந்த ஏரியாவில் ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டு இந்த மாதிரி நம்மகிட்ட நிறைய விவசாய நிலங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் ஆடு போட்டு சேல் பண்ணி தரோம். இதாங்க இந்த லேண்டு. நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி அளந்து கல் போட்டு வச்சுருக்காங்க. கிளியர் டைட்டிலுங்க, லீகல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் அன்னைக்கு போகிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு அன்னைக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். Thank you for வாட்சிங். Thank you.